Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களே இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி ரோடு பேஸில் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இந்த பூமிங்க. பக்கத்துலாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு ரெண்டு ஏக்கருக்கு முந்நூற்றி இருபது அடி இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு ஃபென்சிங் போடுறக்காக கல் இறக்கி இருக்கிறாங்க. ஃபென்சிங் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க நம்ம. பியூர் செம்மண்ணுங்க. இந்த பூமி வந்து ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. மெயின் பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த வரப்பு தான் வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பார்டருங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை ரெண்டு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு ஏக்கர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி அறுபது அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க சுற்றியுமுங்க. இது வந்து உங்களுக்கு போரு கிணறு சர்வீஸெல்லாம் இல்லைங்க. வெறும் எம்டி லேண்டு மட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னாலும் ஆகுங்க. தண்ணிங்கிறது போரு கிணறு அப்படிங்கிறதெல்லாம் மெயின் இல்லைங்க. தண்ணி இருந்தால் சரிங்க. இந்த ஏரியா தண்ணி ஆகுங்க. நீங்கள் போர் ஓட்டாலும் தண்ணி பண்ணிக்கலாம், கிணறு வெட்டினாலும் தண்ணி பண்ணிக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. ஃபென்சிங் போட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு ஏக்கருக்கு மொத்தமாக ஃபென்சிங் ஓடுறாங்க. நம்ம ஒரு ஏக்கர் வாங்கினா கூட சென்டரில் மட்டும் ஃபென்சிங் ஓட்டால் வேலை முடிஞ்சுங்க. ஏக்கர் இருபத்தெட்டு ரூபா சொல்கிறாங்க, குறைச்சும் பேசிக்கலாங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் ரெண்டு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு தாராபுரம் டு மதுரை பைபாஸுங்க. சாலக்கடைங்கிற ஒரு ஏரியா இருக்குதுங்க. அந்த பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.